நினைந்து பார்க்கக்கூடியவர்கள் அல்ல. பொதுநலன் கருதி நின்னா காலம் கடந்து அந்த பெயர் பேசப்படும். இதுதான் வாழ்க்கை என்பதை இங்க நமக்கு நம்ம உடைய நிகழ்வுலேயே வச்சு பார்த்துக்கலாம். எனவே நீங்க பிறரால் பிற்காலத்துல பேசப்படுகிற மாதிரி இருக்குன்னா நாம அர்ப்பணிப்பு உணர்வோடு இருந்தா தான் அடுத்த தலைமுறை உங்களை நினைவு கூறும். உங்களுக்காக வாழ்ந்தீங்கன்னா யாரும் உங்களை நினைச்சு பார்ப்பதற்கு ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. போட்டோ தூக்கி வீசி குப்பையில போட்டுருவாங்க. ஞாபகம் வச்சுங்க. இன்னைக்கு முன்னாடி இருக்கும், அப்புறம் வீ அட்டாளிக்கு போகும், அப்புறம் ஒரு நாளைக்கு இப்போ தை ஒன்றுக்கு முத நாள் தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. வேலை முடிஞ்சு போச்சு, இந்த போட்டோ ஏன்டா என்ன வச்சுட்டு கிடக்கிறேன்னு தூக்கி போட்டுருவாங்க. நம்ம வாழ்க்கை அப்படித்தான் போயிடும். அதனால பிறர் நலம் கருதுவது வாழ்வு. அதனால இன்பம் என்பது வாங்குவதில் இன்பம் இல்லைங்க, கொடுப்பதில் தான் இன்பம் இருக்கிறது. அதுபோல மகிழ்ச்சி என்பது பிறருக்கு உதவுவதில் தான் மகிழ்ச்சி இருக்குது. பிறர் எனக்கு உதவுவது மகிழ்ச்சி இல்லை, அது முள்ளா குத்திக்கிட்டே இருக்கும். இவங்க இத்தனை பண்ணிட்டாங்களே, நாம என்ன பண்ண போறோம், ஐயோ இவங்களுக்கு நாம ஏதாவது செய்யணுமே, ஐயோ நாம ஏதாவது செய்யணுமே. அதனால கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். வாங்குவது கடன், என்னைக்கும் தான் ஒரு நாளைக்கு திருப்பி கொடுக்கணுமே. ஆனா கொடுப்பது கடன். இது கொடுப்பதே கடன் என வாழணும். என் கடன் பணி செய்து கிடப்பதுன்னு சொன்னார் அல்லவா? எனவே மகிழ்ச்சி என்பது பிறருக்கு கொடுப்பதில் தான் இருக்குது. நீங்க அதை பரிசோதனை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நாலு பேர் உங்களுக்கு கொடுக்கும்போது மகிழ்ச்சியா இருக்குதா, நீங்க நாலு பேர் கொடுக்கும்போது மகிழ்ச்சி இருக்கான்னு நீங்க தான் பரிசோதனை பண்ணி பார்த்துக்கணும். உங்க நெஞ்சுக்கு நீங்களே பரிசோதனை பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வேறுபாடு தெரியும். எனவே வாழ்க்கை என்பது நிலையற்றது. நாம வாழ்கிற வாழ்க்கை ஐம்பது வருஷமோ அறுபது வருஷமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இல்லை, புல் மீது நிற்கின்ற பனித்துளை போன்றது வாழ்வு. சொன்னவர் நம்பி ஆரூர் தம்பிரான் தோழர், இறைவனால் தடுத்தாட்கொள்ளப்பட்ட பெருந்தகை சொல்றார். ஆனா இதை படிக்க தோணுது. அறிவுல நிக்கணுமா இல்லையா? நிற்கணும். எனவே நாளை நாம் இருக்க மாட்டோம் என்றுதான் இன்னைக்கு வாழ்றோம். இருப்போம் நினைத்து வாழ்வதில்லை. நாளை வாழ்க்கை நம்ம கையில இல்லை. அதுக்குள்ள ஏன் பகையை தேடுவானே, ஏன் சண்டை போட்டுக்குவானே? நாளைக்கு பொசுக்குன்னு போனா நாலு அட நல்ல அன்பரியா, நான் போய் ரெண்டு சிவரான் சொல்லிட்டு வரேன்னு நாலு பேர் ஒரு சிவரான் சொல்ற அளவுக்கு சம்பாரிச்சு வைக்க வேண்டாம். நீங்க அன்பரை சம்பாரிச்சு வச்சீங்கன்னா தாங்க சொத்து. சேமிப்பு என்பது செல்வத்தை சேமிக்கிற சொத்து இல்லை. பகையை நீக்கி நல்ல உறவுகளை பேணி வைத்திருப்பது தான் செல்வமே ஒழிய, நாம் சேமிப்பு என்பது செல்வத்தில் இல்லை. செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே. அடியார் இணக்கம் தான் எல்லா நூலும் பேசுது.
அரண் பூசையும் அடியார் நேசமும் என்றுதான் நூல் பேசுது. சிவபெருமான இடத்துல பூசிக்கத்தான் முடியும், அரண் அடியார் இடத்துல தான் இணங்கி இருக்க முடியும். இணங்க தன் சீரடியார் கூட்டம் என்று மணிவாசகர் வாக்கு. சாமி கண்ணுக்கு முன்னாடி தோன்றி நின்றாலும் அவனை கட்டி பிடித்து அரவணைத்து அரவணைத்து நிற்கிற நிலை பெற்றாலும் அவன் சொல்லுகிற கடைசி செய்தி அடியாரோட போய் கூடியிருந்தான் சொல்வார். நீ நம்பால் ஆயிட்ட, யார்ட்டையும் சேராத, தனியா நில்லு, அவன்கிட்ட போய் கெட்டு போயிடாத, ஓரமா நில்லு அப்படின்னு சிவபெருமான் சொல்லுவாரா என்ன? சொல்லவே மாட்டார். நீங்க எவ்வளவு இறைவன் தோன்றி நின்றாலும் உங்களுக்கு உணர்த்துகிற பொழுது நீங்க முடிந்த இடமா வந்து நிற்க வேண்டிய இடம் ஒண்ணுன்னா அது திருக்கூட்டம்ங்கிற அடியார் கூட்டத்துல நின்னீங்கன்னா தான் நீங்க பெற்ற சாதனைக்கான பயன் தக்க வைக்கப்படும். இல்லைன்னா அந்த கூட்டம் இல்லாத பொழுது நமக்கு ஒண்ணும் இல்லாம போயிடும். இதைத்தான் பன்னிரு திருமுறைகளும் பதினான்கு சாத்திரங்களும் திரும்ப திரும்ப சொல்லுது. நாமளும் வகுப்புல திரும்ப திரும்ப சொல்றோம். அது யாருக்கு ஏறுமோ ஏற வேண்டியதுதான், ஏறாதவங்களுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன் ஒரு சிலருக்கு ஒரு தடவை சொல்லும் போது அறிவுக்குள்ள போயிடும், ஒரு சிலருக்கு ஒரு பத்து தடவை சொல்லணும், ஒரு சிலருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். என்னைக்கா ஒரு நாளைக்கு அவங்க அறிவுக்குள்ள எட்டும். எட்டுகிற பொழுது.